நமக்கு ஈஸியாக கிடைக்கிற எதுவுமே நிலைக்காதுன்னு சொல்லுவாங்க. கஷ்டமே படாம கிடைக்கிறது வெகு சீக்கிரமே தொலைந்து போகக்கூடும் அப்படின்றத ஒரு வகையில உணர்த்துறது தான் இந்த கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் எழுதிய மீட்சி என்ற சிறுகதை தான். பிரேமா ரொம்ப சோகமா அவ வீட்டுக்கு வெளியில உள்ள ஆலமரத்தடி பக்கத்துல உள்ள கல்லுல உட்காந்துட்டு இருக்கா. பிரேமாவும் அவங்க அம்மா கண்ணம்மாவும் அந்த ஏரியாவுக்கு புதுசு. அந்த ஏரியாலேயே இவங்க வீடு மட்டும்தான் ஓட்டு வீடு, மற்றதெல்லாம் குடிசை வீடுகள் தான். பிரேமாவோட அம்மா கண்ணம்மா பஞ்சு மில்ல வேலை பார்க்கறா. காலையில ஆறு மணிக்கு போனா சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் வருவா. கண்ணம்மா வேலைக்கு போனா பிரேமாவை எய்த்த வீடு பக்கத்து வீடுன்னு எங்கேயும் விளையாட போகக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டிருக்கா. ஏன்னா அவங்கெல்லாம் காசு வச்சு கோலி ஆடுறவங்க, புழுதியில பெரல்றவங்க, அவங்கெல்லாம் படிக்கவும் மாட்டாங்க அப்படின்னு கண்ணம்மா பிரேமாவை அவங்களோட சேரக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டிருக்கா. தினமும் கண்ணம்மா சாயங்காலம் ஆறு மணிக்கு வீடு திரும்புவா. அதுவரை அந்த வீட்டுக்குள்ளே பூட்டி கிடக்கணும் பிரேமா. வாசல் வரைக்கும் தான் அனுமதி. ஆறு மணிக்கு கண்ணம்மா வந்தோன்னே பிரேமாவுக்கு நல்லா சமைச்சு தருவா. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவு கண்ணம்மாவுக்கு. அன்னைக்கு ரெண்டு பேரும் கிளம்பி பக்கத்து ஊர்ல சினிமா பார்க்க போயிருவாங்க. பிரேமாவுக்கு தினமும் ஞாயிற்றுக்கிழமை இருக்கக்கூடாதான்னு மனசுல தோணும். ரெண்டு பேரும் இரவு சந்தோஷமா வீடு திரும்புவாங்க. மறுநாள் திங்கக்கிழமை மறுபடி கண்ணம்மா வேலைக்கு போறா. வழக்கம் போல வாசல் படியில பிரேமா உட்காந்துட்டு இருக்கா. அப்போ ஒரு சின்ன பொண்ணு பிரேமா பக்கத்துல வந்து நிக்கிறா. அவ பேரு சின்னி. சின்னிய பார்த்த உடனே பிரேமா கேக்குறா, பாண்டி ஆடலாம் வரியான்னு. சின்னியும் தலையசைக்கிறா. இருவரும் தோழிகள் ஆயிடுறாங்க. பிரேமா சின்னிட்ட உன் வீடு எங்க இருக்குன்னு கேக்குறா. அந்த பிள்ளையார் கோவில்கிட்டன்னு சின்னி சொல்றா. யார் இருக்கா வீட்டுல பாத்துக்கன்னு பிரேமா கேக்குறா. அம்மா பொறிக்கடலை வியாபாரம் பண்றாங்க, அண்ணன் இருக்கான், பாப்பா இருக்கு, அப்பா பஞ்சு மில்ல வேலை பாக்குறாருன்னு சொல்றா. பிரேமா சொல்றா, எங்க அம்மாவும் பஞ்சு மில்ல தான் வேலை பாக்குறாங்க, எனக்கு டெய்லியும் சாயங்காலம் வரும்போது மிட்டாய் பழம்லாம் வாங்கி தருவாங்க, நீ வரியா, நம்ம டெய்லி விளையாடலாம், இதெல்லாம் உனக்கும் தரேன்னு பிரேமா சொல்றா. சின்னி உடனே விட்டு கொடுக்காம எங்க அம்மாவும் தான் பொறிக்கடலை எல்லாம் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்றா. ஆனா மனசுக்குள்ள மாம்பழம், சாக்லேட், மிட்டாய் ருசிக்கு பொறிக்கடலை ஈடாகுமான்னு நினைச்சுக்கிறா. இப்படி ரெண்டு பேரும் டெய்லி சந்திக்கிறாங்க. பிரேமா அவ சாப்பிட்ற எல்லாத்தையும் கொஞ்சம் சின்னிக்கும் ருசி பார்க்க கொடுக்குறா. பிரேமா எல்லாத்தையுமே அவ சாப்பிட்டு மீதி எச்சில தான் சின்னிக்கு கர்வத்தோட கொடுப்பா. சின்னிக்கு நம்ம அப்பாவும் தான் மில்ல வேலை பார்க்கறாரு, ஆனா நமக்கு மட்டும் ஏன் ருசியா எதுவுமே வாங்கிட்டு வர மாட்டேங்கிறாருன்னு தோணுது. அதுக்கு அவங்க அப்பா செல்லமுத்து வாரத்துல ஆறு நாள் வேலைக்கு போயிடுறாரு. மீதி இருக்க ஒரு நாளும் அவங்க அம்மா முத்தம்மாவோட சண்டை போறதுலயே அந்த நேரம் கழிஞ்சிருது. செல்லமுத்து சின்னி கூட நல்லா பேசுறது கூட கிடையாது.
ஒரு நாள் வழக்கம் போல ஞாயிற்றுக்கிழமை பிரேமாவும் கண்ணம்மாவும் சினிமா பார்க்க கிளம்பி பஸ்ஸுக்கு வெயிட் பண்றாங்க. அந்த நேரம் சின்னியும் முத்தம்மாவும் அங்க வராங்க. முத்தம்மா கண்ணம்மாவை பார்த்து கண்ட கண்ட நாயங்கெல்லாம் ஊருக்குள்ள சுத்துதுன்னு எரிச்சலை காட்டுறா. சின்னிக்கு ஒன்றும் புரியல. நம்ம அம்மா ஏன் பிரேமாவோட அம்மாவை திட்டணும் அப்படின்னு முழிக்கிறா. பேருந்தும் வருது. பிரேமாவும் கண்ணம்மாவும் பஸ்ல ஏற போறாங்க. கூடைய வச்சு முத்தம்மா அவங்கள இடிக்கிறா. கண்டக்டர் முத்தம்மாவை வண்டியில ஏறக்கூடாதுன்னு தடுத்து பிரேமாவையும் கண்ணம்மாவை மட்டும் வண்டியில ஏத்திக்கிட்டு விசில் ஊதுறாரு. பஸ்ஸும் புறப்பட்டு போயிருது. முத்தம்மாவுக்கு பயங்கர கோவம். விறுவிறுன்னு வீட்டுக்கு வரா. மொட்டையன்னு ஒருத்தன் பக்கத்துல இருக்கான். முத்தம்மா என்ன வேலை சொன்னாலும் கேட்பான். கோவத்துல மொட்டையனை கூப்பிடுறா முத்தம்மா. கண்ணம்மா வீட்டுக்கு போய் சம்பள பணத்தை திருட சொல்றா. என் புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிட்டு என்னையவே இப்படி பண்றாளா, அவளுக்கு இருக்குன்னு மொட்டையனை அனுப்பிச்சு விடுறா. சின்னிக்கு ஒன்றும் புரியல. ஆனா அம்மா திருட சொல்றான்னு மட்டும் தெரியுது. வேண்டாமா, திருடுறது தப்புன்னு சின்னி சொல்றா. நீ சும்மா கெடன்னு சின்னிய முத்தம்மா அடக்கிடுறா. அன்னைக்கு ராத்திரி கடைசி பஸ் வருது. அதுல பிரேமா, கண்ணம்மா கூடவே செல்லமுத்து, சின்னியோட அப்பாவும் கண்ணம்மா கையை பிடிச்சிக்கிட்டு பஸ்லேருந்து இறங்குறத பார்த்துடுறா சின்னி. மூணு பேரும் வீட்டுக்கு போறாங்க. வீடு ஓட்டை பிரித்து திருடினது தெரிஞ்சோன்னே கண்ணம்மா காசு பணமெல்லாம் காணோன்னு கத்தி கூப்பாடு போடுறான். உடனே செல்லமுத்து இரு போலீஸ்ல சொல்லிடலான்னு சொல்றான். அதுக்கு மேல சின்னியால தாங்க முடியல. நீங்க ஏன் எங்க அப்பாவோட சம்பளத்தை பிடுங்கிக்கிட்டீங்க, மொட்டையனை விட்டு எங்க அம்மா தான் பணத்தை எடுக்க சொன்னாங்கன்னு சின்னி சொல்றா. என்னது இது உங்க அப்பாவான்னு ஆச்சரியமா கேட்கிறா கண்ணம்மா. ஆமான்னு உரிமையா சின்னி செல்லமுத்து கையை பிடிக்கிறா. செல்லமுத்து மகளை அடக்க பாக்குறான். எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்ட கண்ணம்மா அவனை நல்லா அடிக்கிறா. பொஞ்சாதி இல்ல தனியா இருக்கேன்னு பொய்யா சொன்ன பாவி, உன்னை போய் நம்புனேன்னு அழுகிறா. செல்லமுத்து கையும் களவுமா மாட்டிக்கிட்டோன்னு பதுங்குறான். பெண் அபலையாய் ஒன்னும் தெரியாம இருக்கும் வரைக்கும் அனுபவி, புலி போல சீருனா பின்வாங்கு அப்படின்ற கூற்றுப்படி மௌனமா வெளியேறிடுறான் செல்லமுத்து. கண்ணம்மா அரற்றி அரற்றி அழுகிறா. அவளுக்கு உரிமை இல்லாத பொருள் அவளுக்கு தங்கலை. சின்னி வெற்றி பெருமிதத்தோட தந்தையோட கையை பிடிச்சிக்கிட்டு வீட்டுக்கு நடந்து போறா. மேலும் கதைகளுக்கு தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.